சோழர்களின் படையோடு சென்ற கோவூர் கிழார் முறைப்படி சிறப்பு அனுமதி பெற்று அந்த ஆவூர் கோட்டைக்கு உள்ள போறாரு. போய் நெடுங்கிள்ளியையும் சந்திக்கிறாரு. நெடுவழி பலவற்றை கடந்து தானும் தன் உறவினர்கள் வாழ்றதுக்காக இந்த வறுமை தீரவும் தான் இந்த புலவன் இளந்தத்தன் வந்து உங்கள்கிட்ட பாடி பரிசு பெறுவதற்காக தான் வந்தாரு அப்படின்னு வந்து சொல்றாரு இந்த கோவூர் கிழார். வருந்தி பிழைக்கும் இந்த புலவர்கள் பிறருக்கு எந் எந்த ஒரு நாளுமே தீமை செய்ய மாட்டாங்க அப்படின்னு வந்து கூறி அந்த இளந்தத்தனை வந்து விடுவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த நெடுங்கிள்ளிட்ட என்ன சொல்றாருன்னா, அந்த ஆவூரோட நிலைமையை வந்து எடுத்து சொல்றாரு. நலங்கிள்ளியோட அந்த யானைகள் வந்து ஊர்களை வந்து பாழாக்குது. இந்த கோட்டையில உள்ள குழந்தைகள் வந்து பால் இல்லாம அழுகுறாங்க. மக்கள் எல்லாமே பசியில வாடி வதங்குறாங்க. நீ அறத்தை விரும்பினால் இது உன்னுடையது என்று சொல்லி கோட்டை கதவுகளை நலங்கிள்ளிக்கு வந்து திறந்து விடு. போரை விரும்பினால் ஆண்மையோடு கதவை திறந்து அவரோடு போர் செய். இரண்டு.